ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், அல்லது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் உண்டு. இந்த 9 கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது? 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு, இந்த 12 ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய மாதங்கள். இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார், சந்திரன் மாறுவார், மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு, சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக, ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகள் சனி பயிற்சி, 1 வருடம் குரு பயிற்சி, 1.5 வருஷம் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம். இந்த 2.5 வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத ராசி பலன்கள் இதில் 5-6 கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலேயும் நமது 12 ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும், வேறுபடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா? பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டு. இதில் அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். பொதுவாக துளாராசின்னு எடுத்திருந்தாலே மிகச் சிறப்பு வாய்ந்தவர்கள், சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள், மகிழ்ச்சியானவர்கள், இன்பமானவர்கள், மனதை மகிழ்ச்சியோடு வைத்திருக்கக்கூடியவர்கள், பிறருக்கு தான தர்மங்கள் செய்வதில் வல்லவர்கள், போதகர்கள், ஏன்னா சுக்கராச்சாரியார், ஆச்சாரியன்னாலே குரு. அப்புறம் சுக்கராச்சாரியார் அப்படின்னா நிறையா நல்லதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட உங்கள் ராசிநாதன் மூலமாக அவர் எப்படியோ அதுதான் அப்படி தான் நாம் இருப்போம். அந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை கொண்டவர்கள் தங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குங்கிறது தான் பார்க்குறோம். ராசியிலே செவ்வாய் சஞ்சரிக்கிறது மிகவும் சிறப்பு. உடல்நலக் கோளாறு கண்டிப்பாக ஏற்படும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது வரும். ஏன்னா செவ்வாய் தான் மருத்துவகாரகன், ரணம் ரோகம் சத்ருகாரகன். மருத்துவ செலவுகள் வரலாம், கடன் தொல்லைகள் வரலாம், எதிரிகள் மூலம் உபாதைகள் வரலாம். அதே சமயம் பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக ஏற்படும். பூமி லாபங்கள் உண்டாகும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி நிலத்தடி நீர், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், மருத்துவர்கள், தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அபரிமிதமான யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தில் பலவிதமான, இன்னும் சொல்ல போனோம்னா துலாம், சுக்கிரன், இந்த மாதிரி தானியங்கள் விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. காய்கறிகளை விட தானியங்களை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதத்தில் மிகச்சிறப்பான யோகம். தானியாதிபதி அப்போ சுக்கிரன் அப்போது மிகச்சிறப்பான யோகத்தை கொடுக்கும். கால்நடை பராமரிப்புத்துறை, கால்நடையெல்லாம் வாங்கி வளர்க்கிறவங்க, அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டுபவர்கள், பால் கறந்து விற்கிறவங்க, ஆடு மாடு வளர்த்துறவங்க, இவங்கெல்லாம் துளாராசியில் இருந்தால் இந்த மாதம் மிக மிக யோகம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்புகளில் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. செய்கிற தொழிலில் நம்மளுடைய கவனம் முழுமையாக இருக்கணும். வேலைக்காரனை நம்பி விட்டுட்டு நம்ம அவனை பார்த்துக்கடா அப்படின்னு வீட்டில் உட்காந்துருக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது, இல்லை வெளியில் போயிடுறது, இந்த மாதிரி தொழிலில் ஒரு கவனம் இல்லாமல் அரைகுறையாக நம்ம தொழிலை கவனிச்சோம்னா அந்த தொழிலில் பாதிப்புகள் தான் அதிகமாக இருக்கும். கல்வித்தடை அப்படிங்கிறது உண்டாகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன் 12 மறைஞ்சு போயிட்டதுனால ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், குறிப்பாக வியாபாரிகள், மளிகை, புஷ்பங்கள், பால், பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரங்கள்லாம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மாதத்தில் கவனம் தேவை அப்படின்னு எடுத்துக்கலாம். 11ஆம் இடத்துல சூரியன் கேது மிகச்சிறப்பு. என்ன வேணாலும் பண்ணலாம். சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி. தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். தகப்பனாருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புதிய புதிய பொறுப்புகள், பதவிகள் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது அதிலேயே இருக்கிறதுனாலே மிகச்சிறப்பு. ஞானம், அறிவு உண்டாகும். ஆன்மீகத்துறை சொற்பொழிவாளர்கள், பேச்சாற்றல் கொண்டவர்கள், ஜோதிடர்கள், எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா, வசனம், இசையமைப்பாளர்கள், ஒளிப்பதிவு, அதே மாதிரி ப்ரெஸ் மீடியா, பத்திரிகை, கலைத்துறை, விளையாட்டுத்துறை இதில் இருக்கிறவங்கெல்லாம் சாதிக்கலாம். இந்த மாதத்தில் மிகச்சிறப்பான யோகம். ஒரு நம்மளுடைய நமக்குன்னு ஒரு பேரை உண்டாக்கிக்கலாம். அதில் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. எப்போவுமே பேர் அப்படின்னு வந்துட்டால் தான் வருமானங்கிறது வரும். வித்யாததாதி வினயம் வினயாத்தியாதி பாத்திரதாம் பாத்திரத்வா தனமாப்னோதி தனா தர்மம் ததசுகம்னு ஸ்லோகம். நம்மளுடைய கேரக்டரை வச்சு தான் தனம்ங்கிறது உண்டாகுமா. கல்வி கேரக்டர் கொடுக்கும், கேரக்டர் பணத்தை கொடுக்கும், பணத்தை வச்சு தர்மம் பண்ணணும், தர்மம் பண்ணால் நல்லா இருக்கலாம். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய சிம்பிள் மீனிங். அப்போ அந்த கேரக்டர் அப்படிங்கிறது நல்லா இருந்தால்தான் வருமானம். ஒரே தொழிலை 1000 பேர் செய்யலாம். ஒன்றும் வேண்டாம், இந்த ஜோதிடமே பல யூடியூப் சேனலில் வரும் இந்த செப்டம்பர் மாத பலன்களிலே. இப்போ இதை தேர்ந்தெடுத்து இதை பார்க்குறவங்க இவர் நல்லா சொல்லுவார் அப்படிங்கிற பேர் நான் உங்கள்கிட்ட வாங்கணும். உண்மையை சொல்லணும், அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வாங்குறக்கா இல்லாத சொல்ல முடியாது. அப்போது அந்த மாதிரி ஒரு பேருங்கிறது ஒன்று வாங்கினால் மட்டும்தான் பணம் அப்படிங்கிறத சம்பாதிக்க முடியும் எல்லா தொழிலையுமே. அப்போ அந்த மாதிரி அமைப்புங்கிறது இந்த மாதம் துலா ராசிக்கு உண்டு. உங்கள் தொழிலில் நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு திறமை அப்படிங்கிறத காமிக்கலாம், அதன் மூலமாக பேர் வாங்கலாம். 10ஆம் இடத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்திலே சுக்கிரன். சுக்கிரன் யார்? உங்கள் ராசிக்கு அதிபதி, பணத்துக்கும் அதிபதி. இப்போ ஒரு தொழில் பண்ணீங்கன்னா பல மடங்கு லாபம் அப்படிங்கிறது உண்டாகும். ஆனால் தொழில் பண்ண விடாமல் தடுக்கும் புதன். ஆனால் முயற்சி பண்ணணும், கடுமையாக உழைக்கணும். உழைச்சிங்கன்னா உழைப்புக்கு மீறிய வருவாய் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உலோகத் தொழில், இரும்பு, பித்தளை, ஈயம், தங்கம், வெள்ளி, காப்பர், நவரத்னங்கள், ஸ்டோன்ஸு, கல் குவாரிகள், ஜுவல்லரி, ஆபரணங்கள், இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. 9ஆம் இடத்துல குரு, ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, ஆப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனியின் பழமொழி. தப்பெல்லாம் பண்ணிட்டு ஓடிடுவான், 9ல் குரு இருந்தால் எதுவுமே பண்ணாமல் உட்காந்துருப்பான். 8ல் சனி இருந்தால் திடீர்னு ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுரும் வாழ்க்கையில். அப்போது 9ல் குரு இருக்கிறதுனால எல்லா யோகங்களும் உண்டு, கவலையப்பட வேண்டாம், சகல விதமான நன்மைகளும் உண்டு. பொதுவாக துளாராசின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் 90% நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.